பிய்த்து விட்டான் முண்டன் அந்த மாயாண்டி.
ஏய் ஏய் ஆயால பெரிய நாயகி, ஏய் ஆயால பெரிய நாயகி, ஆயால ஆயவல்லி, ஏய் உன் கூப்பிட்ட குறை கேட்டு ஏய் அவன் ஓடி வந்து நிக்கிறாடா. விழுந்து போறா, முன்னாடி கொண்டு கொண்டு போறான். ஏய் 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 என்ன யாரும் நம்பி வரல, என்ன கட்டண புருஷன் நம்பி வந்தேன். என்ன பாதி வாழ்க்கையில என்ன தாலி எடுத்து போய் நின்ன, எனக்கு யாரும் ஆதரவு இல்லை. இன்னைக்கு மக்க மனுஷன் நம்பி வாழ்ந்துட்டு இருந்தேன். என் பிள்ளை இன்னைக்கு ஆதரவு இல்லாம, என் பிள்ளை இன்னைக்கு ஆதரவு இல்லாம இன்னைக்கு எப்படி கண்மூடி போன போலவே ஒரு ஜனத்துல எனக்கு மூதவி அழைச்சி என் பிள்ளைக்கு நானே தூக்கி போயிட்டாரா? என் காரணம் யாரும் தெரியல. என் கட்டின கணவன் போக செலப்படி கட்டினது காப்பாத்திட்டா இல்லையா, இல்ல செய்வன கொலாடான்னு என்னை தேடி வந்துருக்கா. உண்மையா பையா?
ஆமாம் சார்.
ஏய் உன் பிள்ளைக்கு புரியுதா? உன் பிள்ளைக்கு பிரசவ போக சொல்ல கிடையாது, புரியுதா? உன் பிள்ளைக்கு ஊமை குத்து குத்துற மாதிரி உன் பிள்ளை வெளிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜனமும் புரியுதா? உன் பிள்ளை வந்து உன் பிள்ளை கட்டின கனவா பட்டவனே புரியுதா? அவரை வேமனை அடிச்சு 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 அவர் செயல்பாடு உண்டாக்கி, ஏய் அவர் செயல்பாடு உண்டாக்கி அவன் உயிரை பணி பண்ணிட்டான்டா.
பண்ணிட்டான் பண்ணிட்டாமா.
நீ காசு பணம் வச்சுக்கிட்டு அவன் தவிச்சு வந்து நிக்கிறான். ஆனா இருந்தாலும் என் பிள்ளைய மன வந்து நிக்கல. என் பிள்ளை நினைச்சு ஒரு நாளும், ஏய் என் பிள்ளை நினைச்சு ஒரு நாளும் அதே மாதிரி நிக்கிறேன். இன்னைக்கு அது மட்டும் இல்லாம உன் உருப்படி கொண்டவன் புரியுதா? உனக்கு சாதகமா பேசி உன் குடும்பத்தை கலைச்சி உன் பிள்ளை வாழ்க்கை அபேகம் பண்ணி விட்டான். இல்ல உன் பிள்ளைங்க போக வேண்டிய வாழ்க்கை கிடையாது. உன் பிள்ளை எல்லாம் தாண்டி போக வேண்டியவன். நீ உன் பிள்ளைய இதே ஊர்ல கட்டி கொடுத்து சொல்லி சொல்லிண்டாக்கி புரியுதா? நம்ம எல்லாம் பார்த்து நம்ம எல்லாம் சொல்லி நீ உன் பிள்ளைய வாழ்க்கை ஏய் இன்னைக்கு வீணாக்கி நிக்க விட்டான். உண்மையா பையா?
உண்மைதான் சாமி.
நீ வீட்டோட குறை வைக்கிறேன்டா. ஆயால பெரிய நாய்க்கு ஏய் மயானத்துல இருக்கிறவன் ஓடி வந்து நிக்கிறா உன் வீட்டு மனக்கட்டுல. ஆயால பட்டத்து பெரிய சுவாமி, புலி மேல வாகனம் கொண்டவன், ஹாய் புலி மேல வாகனம் கொண்டவன், ஆகாச மேக இருப்போம் ஆயிரம் வள்ளி அம்மனும், ஹாய் ஆயால பாப்பாத்தி ஓடி வந்து நிக்கிற நொண்டி கருப்போட. நீ கவலைப்பட வேண்டாம். உன் சேவன் எல்லாத்தையும் புரியுதா? அம்மா சரி ஓடி வந்து உன் குடும்பத்துல கைப்பி கைச்சி புரியுதா? அச்சாரம் மட்டும் வழிபடி பண்ணு புரியுதா? நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள எல்லாத்தையும் உபத்திரம் பண்ணி கொடுக்குறேன் புரியுதா? ஒரு பிள்ளை இருக்குது, அந்த ஒரு பிள்ளைக்கு விளக்கத்தை உண்டாக்கணும். சோதனை மேல சோதனை கொடுத்துக்கிட்டு இருக்க. அவன் புத்தி யோசனை கிடையாது, சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். அர்த்தம் சொல் பேச்சு கேட்டுக்கிட்டு அவன் பாட்டுக்கு போறான். ஆனா போனாலும் கண்ண சம்பளம் கிடையாது. இன்னைக்கு இருந்தாலும் தருவாதான் நம்பி கொண்டு இருக்கிறான். நம்ம அவன் கழுத்தடுத்து நிக்கிறான். அதனால வேண்டி உன் பிள்ளைங்க என் பிள்ளை நல்ல புத்தி யோசனை பண்ணி கொடு. நான் சொல் பேச்சு கேட்டு என் பிள்ளை நல்லபடியா வரணும், பட்டி பெருகணும். என் குடும்பத்துல என் குடும்பத்துல வாழ்க்கை சிறப்பா வரும் ஐயா. அப்படி நாடி வந்துடுறேன் ஐயா. உன்னை கட்டி காப்பாத்துடா.
பொண்ணு வரக்கூடாது, வரல வரல வராத தேங்கி நிற்கிதுங்கிறத அதை ஒரு கேள்வி சொல்லுங்க.
என்ன காரணம் வரல?
இன்னைக்கு மூன்றரை மணிக்கு உன் புள்ள உன் மூட்டு மணிக்கட்டு வந்து நிப்பா.
ம். ஆ.
அழுதுட்டு வந்து நின்னுக்கிறா, சரி வந்து நிக்கிறா.
வரலன்னு வருத்தப்படுறாங்கல்ல.
உன் பிள்ளைய வீட்டுல போய் சுட தேத்தி வாமான்னு கூட்டு பாடு. நீ நைட்டு உன் பிள்ளை உன் கனவுல சொப்பனத்துல நின்று கண்ணுகளுக்கு நிப்பா.
ஆ ஆ.
நீ கவலைப்படாத. உன் குடும்பத்துக்கு அப்புறம் அம்மாச்சிக்கு அப்புறம் உன் குடும்பம் சிறப்பா இருக்கும்டா. முடியாடா.
அடுத்து டக்குனு ஸ்க்ரீனை சாத்திட்டாங்க.
இந்தா இந்த கனியை உன் வீட்டு சாப்பாடுல வச்சு உன் பிள்ளை நினைச்சு மாண்டத்தை உன்
வருது.
ஸ்க்ரீன் ஸ்க்ரீனை சாத்துங்க.
புருஷன் நினைச்சு கூப்பிடு. உன் வீட்டு மனக்கட்டுல தெய்வத்தோட இன்னைக்கு, ஐ தெய்வத்தோட உன் வீட்டு மனக்கட்டுல வரண்டா.
அடுத்து அடுத்து
கவலைப்படாதடா, போடா.